வணக்கம். Hi, this is V R Ravi from WealthTrader. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட்டுடைய பேசிக்ஸ் பார்க்க போகிறோம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, ப்ரைஸோடைய இம்பேலன்ஸ். ப்ரைஸில் உங்களுக்கு ஒரு ட்ரேடில் ரெண்டு பேர் இருப்பாங்க, பையர், செல்லர். பையர் என்ன பண்ணுவாங்க? பை பண்ணுவாங்க. செல்லர் செல் பண்ணுவாங்க. பையர் செல்லர்கிட்ட இருந்து வாங்குவாங்க, செல்லர் பையர்கிட்ட கொடுப்பாங்க. பையரும் செல்லரும் ஒரு ப்ரைஸில் காம்ப்ரமைஸ் ஆகி தான் ட்ரேடு நடக்கும். பையருக்கு எப்பயுமே பொருளோட விலை சீப்பாக இருக்கணும். செல்லர் எப்பயுமே செல் பண்ணுற ப்ரைஸ் அவங்க ஹை ப்ரைஸாக இருக்கணும். பையர் பை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒரு சர்டன் ப்ரைஸில். என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க அந்த ப்ரைஸை ரொம்ப அஃபோர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க, அது ரொம்ப சீப்பான ப்ரைஸாக அந்த அசட்டுக்கு நினைக்கிறாங்க. இப்போது அந்த ப்ரைஸ் ரேஞ்சை என்ன சொல்லுவோம் அப்படின்னா டிமாண்ட். ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் ரேஞ்சாக இருந்ததுன்னா அந்த டிமாண்ட் ஜோனுன்னு சொல்லுவோம். செல்லர் ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸில் செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கீப் ஆன் செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இல்லை அந்த ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் ரேஞ்சை என்னன்னு சொல்லுவோம்னா சப்ளை அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிமாண்ட் ஜோனை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம சப்போர்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த சப்ளை ஜோனை ரெசிஸ்டன்ட்னு சொல்லுவோம். இந்த சப்போர்ட்டும் ரெசிஸ்டண்ட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பையரும் செல்லரும் ஒரு ப்ரைஸில் மீட் பண்ணாதான் ட்ரேடு நடக்கும். சப்போர்ட் ஜோனில் செல்லர் செல் பண்ணுவாங்க, பையர் கீப் ஆன் பை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் செல்லிங் சேச்சுரேட்டட் பாயிண்ட்டுக்கு வந்துடும். அதனால் செல்லர் என்ன பண்ணுவாங்க, கீப் ஆன் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. ப்ரைஸ் லோயர் ப்ரைஸ்லேருந்து ஹையர் ப்ரைஸை நோக்கி ட்ராவல் ஆக ஆரம்பிக்கும். இதுவே ரெசிஸ்டன்டில் பார்த்தோன்னா செல்லர் கீப் ஆன் செல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பையர் வாங்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பையர் சேச்சுரேட்டட் பாயிண்ட்டுக்கு வந்துடும். ப்ரைஸ் ஃபர்தராக கிராஜுவலாக கீழே ஆரம்பிக்கும். இப்படி தான் சப்போர்ட்டும் ரெசிஸ்டண்ட்டும் ஃபார்ம் ஆகுது. சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு லிக்விடிட்டி லிக்விடிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்கே லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, எங்கே லிக்விடிட்டி குறையுது. ரெண்டாவது, கேண்டில் ஸ்டிக்கை வச்சு மட்டும் சப்போர்ட் ஜோன் ரெசிஸ்டன்ட் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. கேண்டில் ஸ்டிக் ப்ளஸ் வால்யூமையும் சேர்த்து கன்ஃபார்ம் பண்ணணும். இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் ஈஸியாக புரியும். ப்ரைஸ் எங்கே ஷிஃப்ட் ஆகுது, எங்கே ரிஜெக்ட் ஆகுது அப்படின்றத ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் கேண்டிலும் வால்யூமையும் கம்பைன் பண்ணி எப்படி ரீட் பண்ணுறதுன்றது பார்ப்போம். Thank you.